நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி உடல்நலக்குறைவால் காலமானார். அவருடைய உடல் தீவுத்திடலில் இருந்து கோயம்பேட்டுக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு 72 குண்டுகள் முழங்க விஜயகாந்தின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. விஜயகாந்தின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக கட்சி தொண்டர்களும் அரசியல் தலைவர்களும் மேலும் திரைத்துறையினரும் திரண்டு வந்து மக்களோடு மக்களாக விஜயகாந்திற்கு இறுதி அஞ்சலியும் செலுத்தினர். இன்று சென்னையில் அதிகமாக கூட்டம் கூடும் இடம் எது என்று கேட்டால் இரண்டு இடம்தான். ஒன்று விஜயகாந்தின் நினைவிடம், மற்றொன்று விஜயகாந்தின் வீடு. விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வருபவர்கள் வணங்கிவிட்டு விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று பிரேமலதாவிற்கும் விஜயகாந்தின் மகன்களுக்கும் ஆறுதலும் சொல்லி வருகின்றனர். சேலம், திருச்சி, விழுப்புரம் என்று பல மாவட்டங்களிலிருந்தும் மக்கள் திரண்டு வந்து விஜயகாந்திற்கு நினைவிடத்திற்கு வணங்கிவிட்டு பிரேமலதாவின் வீட்டுக்கு செல்வதும் வழக்கமாக இருக்கிறது தற்பொழுது. மேலும் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வருபவர்களுக்கு தினமும் சாப்பாடும் அளிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இங்கு திரைத்துறையினரும் நடிகர் நடிகைகளும் மக்களோடு மக்களாக திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியது நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ரஜினி, கமலஹாசன், விஜய், மன்சூர் அலிகான் என்று நடிகர்களும் குஷ்பு, சுகன்யா என்று பல நடிகைகளும் திரண்டு வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினர். ஆனால் நடிகராக இருந்து கொண்டு சமூக வலைத்தளங்களிலும் ஒரு வீடியோ கூட பதிவிடாமல், தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலும் ஒரு ட்வீட் கூட தெரிவிக்காமல் இதுவரை இருப்பது வடிவேலு மட்டும்தான். விஜயகாந்தின் மறைவிற்கு எந்த ஒரு இரங்கல் செய்தியும் இதுவரை அவர் தெரிவிக்கவே இல்லை. வடிவேலு கஷ்டப்படும் காலத்தில் விஜயகாந்த் தான் தோள் கொடுத்து அவரை திரைத்துறைக்கு கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஆளாக இருப்பதற்கு காரணம். ஆனால் அந்த நன்றியை மறந்த வடிவேலு இதுவரை விஜயகாந்தின் நினைவிடத்திற்கோ விஜயகாந்தின் வீட்டிற்கோ சென்று ஆறுதல் விசாரிக்கவே இல்லை. ஆனால் தற்பொழுது ஒரு செய்தி வைரலாகி வருகின்றது. விஜயகாந்தின் நினைவிடத்திற்கும் இல்லத்திற்கும் வடிவேலு வரப்போவதாக செய்தி. அந்த செய்தியை கேட்ட பிரேமலதா விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வடிவேலு வரவேண்டாம் என்று கூறியுள்ளாராம். காரணம், ஏற்கனவே விஜயகாந்திற்கும் வடிவேலுக்கும் ஒரு சின்ன சலசலப்பு இருந்துள்ளது. விஜயகாந்தை இழிவுபடுத்தி 2011 சட்டமன்ற தேர்தலில் வடிவேலு பேசியதற்காக விஜயகாந்தின் கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் ஏற்கனவே வடிவேல் மீது கோபத்தில் உள்ளார்களாம். இப்பொழுது அவர் அஞ்சலி செலுத்துவதற்கு நேரில் வரவில்லை என்று அவரை திட்டி தீட்டும் வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வந்தால் அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இப்பொழுதும் வந்து செல்கின்றனர் என்று கூறுகின்றார் பிரேமலதா. அந்த இடத்திற்கு வடிவேலு தற்பொழுது வந்தால் நிச்சயமாக அங்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆகையால் அவர் இப்பொழுது வர வேண்டாம், கொஞ்சம் காலம் போகட்டும், எல்லாம் நார்மலாகி விட்ட பிறகு வடிவேலு இங்கு வந்தால் சரியாக இருக்கும். இப்பொழுது அவர் வந்தால் நிச்சயமாக கட்சி தொண்டர்களும் விஜயகாந்தின் ரசிகர்களும் வடிவேலுடன் தகராறு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் வடிவேலு இப்பொழுது வர வேண்டாம் என்று கூறியுள்ளாராம். இத்தனை நடந்த பிறகும் பிரேமலதாவின் எண்ணமும் விஜயகாந்தின் எண்ணம் போல வடிவேலு நல்லாக இருக்க வேண்டும் என்று நினைத்துள்ளார். இந்த செய்தியை கேட்டு அறிந்த வடிவேலு கதறி கதறி அழுதாராம். விஜயகாந்தும் சரி பிரேமலதாவும் சரி நம் மீது இவ்வளவு அக்கறை கொண்டுள்ளார்களே என்று. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.